அன்று எழுதியவன் அழிச்சு எழுத மாட்டான் அப்படிங்கிற வாக்குக்கு ஏற்ப இந்த கடவுள் கூட உங்களை ஜனனமாக காரணமாக இருந்த பிரம்மா கூட, படைத்த பிரம்மன் கூட உங்களுடைய மரணத்தை தள்ளி வைக்க மாட்டார், தள்ளி வைக்க முடியாது அப்படிங்கிறதா உண்மையான விஷயம். அதாவது எவ்வளவு பட்டம் வாங்கிய மருத்துவர் கூட மரணத்தை தள்ளி வைக்க முடியாது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத உண்மை. இல்லாத ஒரு விஷயத்தை நம்ம கொண்டு வருவதற்காகவோ, இருக்கிற விஷயத்தை தடுப்பதற்காகவோ இல்லாத ஒரு யோகத்தை கொண்டு வருவது எந்த ஒரு பரிகாரத்தாலும் எந்த ஒரு வழிபாட்டாலும் கொண்டு வர முடியாது அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் ஜனனம் மரணம் என்ற விஷயங்களை தடுக்கவும் முடியாது, தவிர்க்கவும் முடியாது. ஆனால் இடையில் வரக்கூடிய கண்டம் அப்படிங்கிற விஷயத்தை கண்டிப்பாக அந்த கண்டத்திலிருந்து காப்பாற்ற முடியும், தப்பிக்க முடியும். கண்டம் அப்படிங்கிற விஷயத்தை பிண்டத்துக்கு வாராமல் தடுக்க முடியும் அப்படிங்கிறது ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் பரிகார சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் நிச்சயமாக பொருந்தி வருது அப்படிங்கிறது உண்மை.